கிராமம் புத்தூர் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதி வாழ் மக்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கதையை தொடங்குகின்றேன். ஆமா, நான் கொஞ்சம் ஏன் இந்த வட்டம் உற்சாகம் நான் கூட கேட்டேன் மாசம் போன வருஷம்னா வரும்போது கை தட்டி நல்லா ஆரவாரம் பண்ணி ஒரு நாடகம் நல்லா இருக்கும்னா அறிவார்ந்தவர்களே, நாங்க நடிக்கிறத வச்சு ஒரு நாடகம் நல்லா அமைந்து விடும் என்ற முடிவுக்கு நீங்க வந்துடவே கூடாது. நீங்க எந்த அளவுக்கு கை தட்டி ஆரவாரம் பண்ணி சண்டை போடக்கூடாது. ஆரவாரம் பண்ணி உற்சாகத்தோடு இருப்பது வேறு, நமக்குள்ளே எதிர்முதிர்மாக பேசி சண்டை போடுவது வேறு. அதுதான் வேணாம்னு நம்ம சொல்லியிருப்பாங்க கிராமத்துல இருந்து. அதுக்காக நீ கைதட்டி நம்ம ஐயா இமானுவேல் சேகரன் ஐயாவுடைய பாடலை, ஆமா, சமூக நீதி காத்த போராளி ஐயா இமானுவேல் சேகரனுடைய பாடலை நிறைய பாட போறோம். அந்த நேரமும் நீங்க இப்படி இருந்துட்டீங்கன்னா அப்ப அவருடைய வீரத்துக்கும் இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய அந்த மனநிலைக்கும் எப்படி இருக்கின்றத என்னால் முடிவு சொல்ல முடியாது. அதனால அவருடைய பாடலை பாடும் பொழுதெல்லாம் உற்சாகமா இருக்கணும், சரியா? அதனால கதைக்கு வந்துடுறேன். எல்லோரையும் வணங்கி என்னை கதை தொடர். ஓம் நமோ நாராயணா.
இங்கு நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் சுரேஷ்குமார் அண்ணா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். சுரேஷ்குமார்
பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய மாபெரும் கிராம பொதுமக்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் உங்களுடைய அனைவருடைய பாதங்களையும் என் தலைமையில் சுட்டி நான் வணங்கி என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிக்கிறேன். கலகம் எங்கே, கலகம் எங்கே, கலகம் எங்கே என்று இந்த உலகத்தை வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது அற்புதமான ஆ புத்தூர் என்று சொல்லக்கூடிய ஐயா சமூக நீதி காத்த இமானுவேல் சேகரன் ஐயா அவருடைய இந்த மண்ணுக்கு வரக்கூடிய வாய்ப்பை மூன்றாவது தடவையாக எனக்கு வழங்கியிருக்கிறீங்க. ஐயா, நம்முடைய தேவேந்திர குல வேளாளர், தேவேந்திர குல வேளாளர் என்ற பெரும் பேர் நம்முடைய சமூகத்துக்கு எப்படி பெற்றோம் என்ற வரலாறை நம்ம தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் மல்லர் குலம் என்றுதான் நமக்கு ஆரம்பத்தில் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஆமா, அதனால சொல்றேன். இருந்தா கூட இந்த இரண்டு சமநிலை பற்றான கழகத்தை தேடி உலகத்தை நாடி வரும்பொழுது அற்புதமான இந்த குறிஞ்சி நிலத்தை பார்த்திருக்கின்றேன். ஆகையாலே இந்த குறி ஐயா உடைய புகழை சொல்வதற்கு முன்னால் இங்கே பக்கமெல்லாம் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த இசைக்கலைஞர்களை பற்றி நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு நேரம் என் எஸ் கலைவாணன் ஐயா அவர்கள், என் எஸ் கலைவாணன் தெரியும்.
நகைச்சுவை நடிகராக
பாடணும்.
திரைத்துறையில இருந்தவர். ஒரு நாள் வந்து நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் புது மண்டபத்துக்கு ஐயா வர்றாங்க. யாரு? என்ன கலைவாணன். வந்தும் பொழுது அங்கே ஒரு இசை தூண்கள் இருக்கின்றது. நம்மளாம் தட்டி பார்த்துருப்போம். அந்த இசை தூண்களை தட்டி பார்த்துருக்கோமா? இசை வரும். அப்படி தட்டி அவர் தட்டும் பொழுது அவர் தட்டுடைய அந்த தன்மையை பொறுத்து அங்கே ஒரு இசை வருகிறது. துந்தும் பம்பம் தீம் தீம் தோம் தோம், தும் தும் பம்பம் தீம் தீம் தோம் தோம். ஆமா, இத இசை அந்த அவர் தட்டும் போது அந்த இசை வருகிறது. இந்த பக்கத்துல கூட ஒருத்தர் கூப்பிட்டு வந்திருக்காரு. என்னங்க துந்தும் பம்பம் தீம் தீம் தோம் தோம் அப்படின்னு இசை வருது என்ன? ஐயா சொன்னாரு கலைவாண, துந்தும் பம்பம்னா துன்பம், துந்தும் பம்பம்னா துன்பம், தீம் தீம் தோந்தம்னா தீர்ந்தோம், துன்பம் தீர்ந்தோம். இப்படிப்பட்ட இசைகளை கேட்கும் பொழுது நம்ம எவ்வளவு கவலையோடு வீட்டில இருந்து வந்துட்டா கூட மனக்கவலைகள் இல்லாத ஒரு மனிதன் உலகத்துல யாருமே கிடையாது. எல்லா கவலையும் மறக்கக்கூடிய நிலைக்கு மனநிலையை உருவாக்குவது இப்படிப்பட்ட இசை.
ஆமா,
எங்க அண்ணே அவரை சொல்லி சொன்னேன், பாலண்ணே மதுரையில இன்னைக்கு மிக சிறந்த ஒரு மிருதங்க வித்துவார், ஆற்றல் நிறைந்தவர்.
சக்கரை.
எப்பவுமே கற்றவருக்கு வந்து கற்றவருடைய அந்த கற்றலின் செருக்கு இருக்கும். எப்பவுமே கற்றவருக்கு அந்த கற்றலின் தன்மைக்கு ஏற்றவாறு கற்றலின் செருக்கு இருக்கும். இந்த செருக்கு என்பது கற்றவருக்கு எப்பவுமே இருக்கும். நல்லா படிச்சுக்கணும்னு செருக்கு இருக்கும்.
ஆமா,
இதை நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டு இதை தப்பா சொல்லுவோம். மண்டக்கணை பிடிச்சி வரும். மண்டக்கணை வேற, செருக்கு வேற. கற்றவனுக்கு செருக்கு, கற்றலினுடைய செருக்கு இல்லைன்னா அது கற்றதுல பெருமை கிடையாது.
இல்ல.
அப்ப அப்படிப்பட்ட பெரிய ஆற்றல் மிகுந்தவர். ரொம்ப காலமாச்சு அண்ணனை சந்திச்சு. அப்படிப்பட்ட வாய்ப்பு இன்று கிடைத்திருக்கிறது என்கின்ற பொழுது அது பெரும் பாக்கியமாகத்தான் நான் கருதுகிறேன். அதற்கடுத்து தம்பி செல்வா அடிக்கடி சந்திக்கிறவர் 18ஆம் படியா இங்க வந்திருக்கக்கூடிய ராஜபாட்டிலிருந்து சிரிபாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகர்கள் இரண்டு பேரும் இங்கே அற்புதமான நடிகர்கள் வந்து ஐயா மாசிலாமணி ஐயா அவர்களும் ஐயா சுப்பிரமணியன் ஐயா அவர்களும் வந்தாங்க. வரும்போது கொஞ்சம் இருந்துச்சு, இருந்த நடிகர்களை சிறந்து நம்ம போட்டு வந்திருக்கோம். அதனால உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிச்சயமா வேணும். நம்ம கைதட்டி உற்சாகப்படுத்தணும். இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக இப்படி இப்படி இசை கலைஞர்களுக்கும் அதே போல ஒளி ஒளி அமைப்பு டென்சி, ஆமா ஒன்றும் இல்லை.
சூப்பர் சூப்பர்.
அதனால ஐயா சமூக நீதி போராளி ஐயா, ஏன்னா அவர் 33 வயசுல வாழ்ந்திருக்கிறார் ஐயா.
பாடுவார் பாடுவார், பொரியா பாடுவார்.
உங்க ஐயாவுடைய வரலாறு நாம சொல்லணும், வேற யாரும் சொல்ல போறா? எல்லாருக்கும் தெரிஞ்சதை தான் நான் சொல்ல போறேன். தெரியாத ஒண்ணு நாங்க உங்களுக்கு தெரியாத விஷயத்த நாங்க வந்து இங்க மேடையில் நின்று பேச போறது இல்லை. அறிவார்ந்தவர்களே, நாங்க ஏன் பேசுறோம்னா உங்களுக்கு எல்லா விவரமும் தெரியும், அதை நினைவூட்டுவது.
நாங்க வந்து நினைவூட்டுறது அதுதான். அதை நாங்க பெரிய ஆளா நம்ம சொல்ல முடியாது. 9/10/1924 ஐயா இந்த பூமியில பிறந்தாரு. அதற்கடுத்து 11/9/1957 இறைவடி சேர்ந்தார். இதை இடைப்பட்ட காலத்துல ஐயா அவர்கள் அவர் நடத்திய அந்த போராட்டங்களும் இந்த நம்முடைய தேவேந்திர குல இனத்துக்காக அவர் கேட்ட உரிமைகளும் நீதிகளும் எண்ணற்றவை, சொல்லிக்கொண்டே போகலாம். ஐயா வந்து வெள்ளையனே வெளியேறு என்று சொல்லக்கூடிய இயக்கத்துல கூட அவர் பங்கேற்று சிறை சென்று ஒரு 3 மாத காலம் அங்கே இருந்திருக்கிறாரு.
இப்ப டீ சாப்பிட்டா நல்லா இருக்குமா? இப்ப டீ சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
மறுபடியும் ராணுவத்துக்கு போனாரு. இந்த இந்திய சுதந்திரம் வந்து நம்ம சமூகத்துக்கு விடுதலை வாங்கி கொடுக்கும், அப்ப இந்த நம்ம ராணுவத்துல போய் சேர்ந்துருமோன்னு போய் சேர்ந்தவர் 1950 திரும்பி விடுபடுத்திட்டு வர்றாரு. சுதந்திரம் வாங்கிட்டு 1940 நடக்கல. முன்ன இருந்த தீண்டாமை, சாதி தீண்டாமை விட மேலும் அது ரொம்ப ஆக்ரோஷமாத்தான் இருந்துச்சு. அப்படியே அந்த வேலையை அவர் ராஜினாமா பண்ணிட்டு நமக்கு வந்து 1950 என்ன செஞ்சார், ஒடுக்கப்பட்டவர் விடுதலை இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை நிறைய நடத்தினார். அதனால ஐயாவுடைய பெருமைகளை வரலாறையும் நம்ம சும்மா ஒரு மேற்கோள் காட்டியிருக்கேன்.
அன்பளி
அதனால ஐயாவுடைய பாடலை பாடுவோம். உங்களுடைய உற்சாகமும் கைதட்டலும் இருக்க வேண்டும் என்று. மறக்க முடியுமா இம்மானுவேல் சேகரரை, மறக்க முடியுமா, மறக்க முடியுமா இம்மானுவேல் சேகரரை, மறக்க முடியுமா? நினைத்த மனதில் கண்ணீர் சுரக்கும்,
நினைத்த மனதில் கண்ணீர் சுரக்கும்.
மனதில் கண்ணீர் சுரக்கும், அனைத்து உயிர்களும் அவரடி மலரை மறக்க முடியுமா இம்மானுவேல் சேகரரை, மறக்க முடியுமா? எத்தனை தலைவர் இருந்திட்ட போதிலும் இம்மானுவேல் போலாகுமா?
எத்தனை தலைவர் இருந்திட போதிலும் இமாலு போலே வருமா?
எத்தனை தலைவர் இருந்திட்ட போதிலும் இம்மானுவேல் போலாகுமா? அத்தனை வீரமும் மொத்தமாய் உருவான உத்தமர் அவர் அல்லவா, அவரை மறக்க முடியுமா?
மறக்க முடியுமா?
இம்மானுவேல் சேகரரை மறக்க முடியுமா? சாதிய தீண்டாமை சாதியை தீண்டாமை போராடி தன்மான சிங்கம் அல்லவா? சாதியை தீண்டாமை போராடி வெற்றி கண்ட தன்மான சிங்கம் அல்லவா? தேவேந்திர வேளாளர் இனங்காக்க பிறந்திட்ட நம் காவல் அவர் அல்லவா? அவரை மறக்க
முடியுமா? மறக்க
சிங்கார செல்வங்களே, தென்பாண்டி முத்துக்களே,
யார செல்வங்களே, தென்பாண்டி முத்துக்களே,
இம்மானுவேலின் பாட்டக்கேளு, மலை போல் துன்பம் பனி போல் தீரும். இம்மானுவேலின் பாட்டக்கேளு, மலை போல் துன்பம் பனி போல் தீரும். சிங்கார செல்வங்களே,
தென்பாண்டி முத்துக்களே,
செல்லூரில் பிறந்து தேசத்தை காக்க சிறக்கிட்ட சென்ற மகன், மல்லர் குலம் மானம் காக்கவே வந்திட்ட மாசற்ற தங்க மகன், ஒடுக்கப்பட்டவரின் விடுதலைக்காகவே உரிமையை கேட்ட மகன், ஆதிக்க ஜாதியின் ஆண்டைகளை அடியோடு எதிர்த்த மகன், தெய்வம் இங்கு வந்து பிறந்திட்டதோ, தேவேந்திரர் இனங்காக்க துடித்திட்டதோ, இன்று கண்ணை மூடி தூங்கு கண்ணே, நாளை அவர் புகழ் பாடும் கண்ணே. இம்மானுவேலின் பாட்டக்கேளு, மலை போல் துன்பம் பனி போல்
தென்பாண்டி எண்ணங்களே, தென்பாண்டி முத்துக்களே, பாட்டை கேளு
மலை போல் துன்பம் பனி போல் தீரும். சிங்கார செல்வங்களே.
தென்பாண்டி முத்துக்களே.
அண்ணா அவர்கள், மாசிலாமணி அண்ணா அவர்கள் எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு. நேற்று போன சொல்லுவாங்க எக்கச்சக்கமான. ஆமா, அதனால ஐயாவுடைய புகழையும் இந்த பாடு. இன்னொன்னு வந்து பள்ளர் குலம், மல்லர் குலம், தேவேந்திர குலம்னு எப்படி நாம் பேர் பட்டோம் அப்படின்றது, இந்த நம்ம நிலத்துக்கு, இந்த குறிஞ்சி நிலத்துக்கு நம்முடைய நம்ம மல்லர் குலம் தேவேந்திர குலத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. ஏன்னா 5 வகை நிலங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று 5 வகையான நிலங்கள் உண்டு.
வெட்டிக்க கேட்கல போதும்,
இதுல குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்துக்கு கடவுள் யாருன்னா முருகப்பெருமான்.
நம்மளை காப்பாத்தி
முல்லை நிலத்துக்கு கடவுள் யாருன்னா திருமால் மகாவிஷ்ணு. மருத நிலத்துக்கு கடவுள் யாருன்னா அவர்தான் இந்திரன். இங்கேதான் நம்ம விவரத்தை பார்க்கணும். ஏன்னா மலையும் மலை சார்ந்த இடம் தான் குறிஞ்சி. இங்கே இந்த நிலம். காடும் காடு சார்ந்த இடம் தான் முல்லை. மருதம் நிலம்னா வயலும் வயல் சார்ந்த இடம். முதன் முதலாக விவசாயம் செய்யப்பட்ட இடம் நிலம் எதென்றால் மருத நிலம். அது பள்ளமான நிலம், திருநெல்வேலி பகுதி. அது அந்த இடத்துல தான் மருத நிலம் வந்து முன்னோர்கள் அந்த இடத்த வந்து மருத நிலம் பள்ளமான நிலம். அங்கதான் நம்ம மக்கள் வந்து விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அதன் அந்த நிலத்துக்கு யாரு கடவுள்? இந்திரன். இப்ப நம்ம மல்லர்கள் பள்ளர்கள் என்று சொல்லும் பொழுது உண்மையிலே வரலாற்று சிறப்பு மிக்க நாம் அந்த நம்முடைய இனத்துடைய பேரை உரிமை பெற்று போராடி பெற்றிருக்கிறோம். அதெல்லாம் பெரிய விஷயம். இப்ப இதுக்கு என்ன காரணம்னா, நம்முடைய தெய்வம் யாருன்னா அந்த மருத நிலத்துக்கு இந்திரன். நாம அங்க விவசாயம் செஞ்சிருக்கிறோம். விவசாயம் செய்யக்கூடியவருக்கு வேளாளர் என்று பேர். விவசாயம் செய்யறவங்க வேளாளர், வேளாண்மைன்றோம்ல, அப்ப அதை செய்யக்கூடிய வேளாளர். அப்ப என்ன செய்யறோம் நாம? என்ன சொன்னா, நாங்க இந்திரனை வணங்குறோம், தேவேந்திரனை வணங்குறோம். எங்களுடைய குலம் தேவேந்திர குலம். நாங்க வந்து வேளாண்மை செய்யக்கூடிய வேளாளர். அதனால எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரை நம்ம பெற்றோம் இல்லையா? இதெல்லாம் பெரிய சாதனை கூறிய இடமா இருக்கின்றது. ஏனென்றால் பணிந்து போக மாட்டோம், யாருக்கும் பயந்து வாழ மாட்டோம்.
வேற எதை பார்த்து பண்ண
தேவேந்திர குலம் சும்மா சாதாரண நாங்கள் தேவேந்திர குலம் என்போம், என்று வீண்டு போக மாட்டோம். பணிந்து போக மாட்டோம், யாருக்கும் பயந்து வாழ மாட்டோம். பணிந்து போக
மாட்டோம், யாருக்கு பயந்து போக மாட்டோம்.
தேவேந்திர குலம் என்போம், என்றும் மீண்டு போக மாட்டோம்.
நான் தேவதேவன் என்போம், எங்கோ வீழ்ந்து போக மாட்டோம்.
பணிந்து போவதா எங்கள் குணம், பகையை வெல்வதே தேவேந்திர குலம் பணிந்து போவதா எங்கள் குணம், பகைய வெல்வதே தேவேந்திர குலம்.
பயந்து போக மாட்டோம், நாங்கள் பயந்து போக மாட்டோம். எதிராத தலைவா, எதிராத தலைவா,
நம் பாண்ட நாட்டின் தலைவன்.
அந்த தான் பாண்டியானே எந்த நாட்டின் தலைவர்.
போவதா எங்கள் குணம், பகைய வெல்வதே தேவேந்திர குலம்.
பயந்து போவதா எங்க குலம், அந்த பயனும் இல்லையே தேவேந்திர குலம்.
பயந்து போக மாட்டோம், பயந்து போக மாட்டோம். அடிமை கொள்ள நினைத்தால் அவனின் திமிரை அடக்க நினைப்பான்.
அடிமைகளை நினைத்தா அவர் திமிர நாங்க அனுப்போம்.
அடிமை கொள்ள நினைத்தால் அவனின் திமிரை அடக்க நினைப்பான். அன்பு கொள்ள நினைத்தால் நாம் உசுரை அள்ளி கொடுப்போம்.
அன்பு கொள்ள நினைத்தா நாங்க உசிரை கூட கொடுப்போம்.
பணிந்து போவதா எங்கள் குணம், பகைய வெல்வதே தேவேந்திர குலம்.
பயந்து போவதா எங்க குலம், அந்த பயம் இல்லாத ஏ தேவர் குலம்.
வீரசுந்தரலிங்கம் இறைத்த வீர குருதி அப்பா.
வீரகோதி அப்பா
வீரசுந்தரலிங்கம் இறைத்த வீர குருதி அப்பா. அண்ணன் தான் பாண்டியன் உரைத்த இந்த அடிமை சங்கிலி அப்பா. அண்ணன் தான் பாண்டியன் உரைத்த இந்த அடிமை சங்கிலி அப்பா.
பயந்து போக மாட்டோம் அந்த தேவேந்திர குலம்.
குலம் என்போம், என்றும் வீழ்ந்து போக மாட்டோம். போவதா எங்கள் குணம், பகைய வெல்வதே தேவேந்திர குலம். பணிந்து போவதா எங்கள் குணம், பகைய வெல்வதே தேவேந்திர குலம். நன்றி.
அந்த கடைக்கு போவோம், இடையிடையே போகணும், சரியா? ஆகையிலே அற்புதமான வனமா இருக்கிறது. இந்த வனங்களை உடைய சிறப்புகளை சொல்வதாகத்தான் ஐயா இமானுவேலுடைய சேகரனுடைய பெருமைகளை இங்கே சொல்லியிருக்கேன். அற்புதமான வனமா இருக்கிறது. இந்த வனத்துல ஒரு சத்தம் கேட்கணும்.
இந்த வருது.
அண்ணா ரவிச்சந்திரன் அவர்கள் 100 ரூபாய் கொடுத்து அன்பளிப்பு அளித்திருக்கார். நன்றி ஐயா. முருகேசன் ஐயா, முருகேசன் ஐயா அவர்கள் சமூக நீதி போராளி இம்மானுவேல் சேகரன் செல்லூரில் பிறந்த செல்லமகனுடைய பாடலை பாராட்டி எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அன்புள்ளத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அற்புதமான இந்த இடத்துல ஒரு சத்தம் கேட்குது. என்ன அற்புதமான சத்தமா இருக்கிறது.
ஆ
இந்த சத்தத்தை கேட்கும் பொழுது உண்மையிலேயே என்னுடைய சாபத்திற்கு கேட்டவர் கலகம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இருந்தாலும் ஆற்றல் மிகுந்த இந்த இடத்தை பார்க்கும் பொழுது முத்தமிழும் இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழுக்கும் சொந்தமான பெண்மணியாகத்தான் இந்த ஆலோலம் சோ என்று பேசுகிறார்கள். ஏன்னா விவசாயம் நம்ம சொன்னோம். இந்த விவசாயம் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஊருக்கே சோறு போடுற விவசாயி வாங்கின கடனை கட்ட முடியாம தற்கொலை செய்யக்கூடிய ஒரு அவல நிலை என்பது விவசாயிக்கு விவசாயத்துக்கு இருக்கு. ஏன் அப்ப என்ன செய்யறாரு விவசாயி? உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சா விவசாயம் வேணாம் அப்படின்னு நெல்லு விளையிற பூமியில கல்லை ஊண்டி விளைநிலத்தெல்லாம் வீட்டு மனைகளாக மாற்றக்கூடிய ஒரு கொடுமை என்பது முன்னாரே தெரிஞ்சுக்க அறிவார்ந்தவர்களே, வேளாண்குடியை சேர்ந்தவர்களே, இன்னைக்கு கம்ப்யூட்டரு மடிக்கணினி நிறைய வந்துருச்சு.
ஆமா
எல்லாத்தையும் நம்ம நினைச்சதை உருவாக்க முடியும். நம்ம சாப்பிட்ற உணவை உருவாக்க முடியாத. அறிவார்ந்தவர்களே, எவ்வளவு சாஃப்ட்வேர் கம்பெனியில வேலை பார்த்தாலும் சரி, சாப்பிட்டு போய்தான் ராசா வேலை.
ஆமா.
வானத்துல விண்ணூரில் வரனாலும் சரி, அவனுக்கு சோறு பூமியில தான் போகணும். அந்த சோறை கொடுக்குற விவசாயி, விவசாயி வாழ முடியல, வளர முடியல, நாடு இல்ல, அது சுடுகாடு. தெரிஞ்சுக்க அறிவார்ந்தவர்களே, ஒரு நாட்டுல விவசாயி வாழணும் வளரணும் அப்படின்றத விவசாயம் நிறைந்த இந்த பூமி, இந்த பூமியில அற்புதமான வனமா இருக்கிறது. இந்த வனத்துல ஆழ அற்புதமான வனமா இருக்கு. எங்க உட்கார்ந்து அதுவும் போயிட்டாங்க.
பூரா போயிட்டாங்க.
வருவாங்க வருவாங்க, போயிட்டு வருவாங்க.
தேவேந்திர குலத்தினிலே வீரனாக பிறந்தவரா, தேவேந்திர குலத்தினிலே வீரனாக பிறந்தவரா, திருநெல்வேலி மண்ணு வந்த நம்ம திருநெல்வேலி மண்ணு வந்த நம்ம சமுதாயத்தை காத்தவரா தியாக சுடராக நம்ம சமுதாயத்தின் காவலரா மனிதர் குடியில் பிறந்த பகலவன் தாண்டா நம்ம அண்ணன் தான் ஜான் பாண்டியன் தாண்டா. தேவேந்திர குலத்தினிலே வீரனாக பிறந்தவரா,
தேவேந்திர குலத்தினிலே வீரனாக பிறந்தவரா,
தேவேந்திர குலத்தினிலே வீரனாக பிறந்தவரா, அந்த வெளி மண்ணில் அந்த வெளி மண்ணில் சமுதாயத்தை காத்தவரா, மனிதர் குடியில் பிறந்த பகலவன் தாண்டா, அன்பு தலைவர் தான் நம்ம பாண்டியன் தாண்டா. மனிதர் குடியில் பிறந்த பகலவன் தாண்டா, அன்பு தலைவர் தான் நம்ம ஜான் பாண்டியன் தாண்டா.
பிறந்தவரா.
வராரையா வாராரையா ஜான்பாண்டியா வாராரையா,
வரறைய வரறையா இமானுவேலு வரறையா,
வாராரையா ஜான்பாண்டியா வாராரையா, தாராரையா தாராரையா வாக்குறது தாராரையா, பழைய கோட்டை தங்கம்,
அப்படியே பழைய தோட்ட தங்கா
பழைய கோட்டை தங்கம் ஜான்பாண்டியன் சிங்கம், பழைய கோட்டை தங்கம் நம்ம ஜான்பாண்டியன் சிங்கம். துப்பாக்கி சத்தம் என்ன தொடர்நடுங்கும் ஒன்றுமில்லை. தேவேந்திர வேளாளர் எத்தனை துப்பாக்கி காட்டுங்க, தொடர் நடிகை போயிருமா? உன் துப்பாக்கிலாம் எனக்கு செல்லாதடா. துப்பாக்கி சத்தம் என்ன தொடர்நடுங்கும் கூட்டம் இல்லை, துரோகிகளை வேற இருக்கும், இந்த துரோகிகளை வேற இருக்கும், நம்ம ஜான்பாண்டியன் கூட்டம் தாங்க. துப்பாக்கி சத்தம் என்ன தொடர்நடுங்கும் கூட்டம் இல்லை,
துப்பாக்கி தான் சொல்ல கூட்டம் இல்ல.
துப்பாக்கி சத்தம் என்ன தொடர்நடுங்கும் கூட்டம் இல்லை, துரோகிகளை வேற இருக்கும், ஜான்பாண்டியன் கூட்டம் அல்ல, மனிதர் குடியில் பிறந்த பகலவன் தாண்டா, அன்பு தலைவர் தான் நம்ம ஜான்பாண்டியன் தாண்டா.
நறுகுடிய பிறந்தவரா பகலவன் தாண்டா, அந்த தாழ்பாட்டியானுக்கு நான் நல்ல
அன்புன்னா ஆதரிப்போம், அன்புன்னா வேற இருப்போம். அன்புன்னு வந்து வச்சுக்கோங்க, யாரும் வாழ ஆதரிப்போம். வம்பு ஒன்னேன்னு வச்சுக்கோங்க, வேற அறுத்து போவோம். அன்புன்னா ஆதரிப்போம், வம்புன்னா வேற இருப்போம். நம்புனா வச்சுக்க, நம்ம நம்பிட்டான்னு வச்சுக்காங்க, நம்பினா உயிர் கொடுப்போம், நாம நல்லவரங்க பேரெடுப்போம்.
ஆமா,
அன்புன்னா ஆதரிப்போம், வம்புன்னா வேற இருப்போம்.
அன்பு நாதாரிபம் வேற.
ஆதரிப்போம், வம்புன்னா வேற இருப்போம். நம்பினா உயிர் கொடுப்போம், நல்லவரங்க பேரெடுப்போம். அந்த குடியில் பிறந்த பகலவன் தாண்டா, அன்பு தலைவர் நம்ம கண்மணி தாண்டா. ஆகையாலே
ஒருத்தோடும் கைதட்டலையா பாட்டு பாடி?
எல்லாம் பூரா இந்த விட்டா என்னன்னு தெரியல, அப்படியே சுணக்கமாயிருச்சு.
என்னங்க?
அதுக்கு பல காரணங்கள் இருந்தா கூட அற்புதமான ஒரு வனமா இருக்கிறது. இந்த வனத்தை பாடிவிட்டோம், இடத்தை பாடிவிட்டோம். ஆகையாலே இந்த இடத்துல ஆலோலம் சோ என்று தியானம் செய்யக்கூடிய இந்த பெண்மணியை பார்க்கும் பொழுது என்ன அற்புதமான குரலா இருக்கிறது. இந்த குரலுக்கு சொந்தமான பெண்மணியை பார்க்கும் பொழுது.